ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 526. பஞ்சுசேர் நிர்த்த பதமாதர், கும்பகோணம் திருப்புகழ், ராகம் பூர்வி கல்யாணி, தாளம் ஆதி.
பஞ்சு சேனத்த பதமாத
பஞ்சு சேனித்த பதமாத
பஞ்சு சேனத்த பதமாத
பஞ்சு சேனித்த பதமாத
பங்கமா தொக்கி படியாமல்
பங்கமா கொக்கி படியாமல்
பங்கமா தொக்கி படியாமல்
பங்கமா கொக்கி படியாமல்
செஞ்சொல் சித்திர தமிழால்
செஞ்சொல் சித்திர தமிழால்
செஞ்சொல் சித்திர தமிழால்
செஞ்சொல் சித்திர தமிழால்
உன் செம்புணர்வத்தை பெறுவேனோ
செம்பொனார்வத்தை பெறுவேனோ
செம்புணர்வத்தை பெறுவேனோ
செம்பொனார்வத்தை பெறுவேனோ
பஞ்சபானத்த பொருதேவர்
பஞ்சபாணத்த பொருதேவர்
பஞ்சபானத்த பொருதேவர்
பஞ்சபாணத்த பொருதேவர்
பங்கில் வாழ் சக்தி குமரேஷ
பங்கில் வாழ் சக்தி குமரேச
பங்கில் வாழ் சக்தி குமரேஷ
பங்கில் வாழ் சக்தி குமரேச
குஞ்சரி வெப்பு தனநேயா
குஞ்சரி வெப்பு தனநேயா
குஞ்சரி வெப்பு தனநேயா
குஞ்சரி வெப்பு தனநேயா
கும்பகோணத்து பெருமாளே
கும்பகோணத்து பெருமாளே
கும்பகோணத்து பெருமாளே
கும்பகோணத்து பெருமாளே
செஞ்சொல் சித்திர தமிழால்
செஞ்சொல் சித்திர தமிழால்
உன் செம்புணர்வத்தை பெறுவேனோ
செம்பொனார்வத்தை பெறுவேனோ
குஞ்சரி வெப்பு தனநேயா
குஞ்சரி வெப்பு தனநேயா
கும்பகோணத்து பெருமாளே.
கும்பகோணத்து பெருமாளே.
கும்பகோணத்து பெருமாளே.
கும்பகோணத்து பெருமாளே.
பாடல் எண் 526 பஞ்சுசேர் நிறுத்த பதமாதர் என துவங்கும் கும்பகோணம் திருப்புகழ். கும்பகோணத்தில் குடமூக்கு கும்பேஸ்வரர் கோவில், குடந்தை கீழ்கோட்டம் நாகேஸ்வர சுவாமி கோவில், குடந்தை காரோணம் சோமேஸ்வரர் கோயில் ஆகியவை தேவார பாடல் பெற்றவை. கும்பேஸ்வரர் மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகையுடன் அருள்பாலிக்கிறார். இங்கு 6 முகங்களும் 6 கரங்களும் கொண்டு கார்த்திகேயன் எனும் திருநாமத்துடன் வள்ளி தேவசேனை சமேதராக நின்ற கோலத்திலே முருகன் காட்சியளிக்கிறார். நாகேஸ்வரர் கோயிலில் ஆறுமுகப் பெருமான் சந்நிதி சிறப்பாக இருக்கிறது. பஞ்சுசேர் நிறுத்த பதமாதர், பஞ்சுக்கு ஒப்பானதும் நடனம் செய்வதுமான பாதத்தை உடைய மாதர்களின் பங்கமார் தொங்கிற் படியாமல், பாவம் அல்லது குற்றம் நிறைந்த உடம்பு தோலிலே நான் படியாமல், செஞ்சொல் சேர் சித்திர தமிழால் உன், செம்மையான சொற்கள் அமைந்துள்ள சித்திர தமிழால், அழகிய தமிழால் உன்னுடைய செம்பொன் ஆர்வத்தை பெறுவேனோ, செம்பொன்னுக்கு ஒப்பான அன்பை பெறமாட்டேனோ. பஞ்சபாணத்தர் பொரு தேவர், 5 மலர்பானங்களைக் கொண்டு மன்மதனை பொருது அழித்த தேவர் சிவபெருமானது பங்கில் வாழ் சக்தி குமரேசா, இடது பாகத்திலே வாழ்கின்ற பராசக்தியின் குமரனாம் தலைவனே. குஞ்சரி வெற்பு தனநேயா, யானை ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட தேவசேனையின் மலை போன்ற கொங்கையை விரும்புபவனே. கும்பகோணத்திற் பெருமாளே, கும்பகோணத்திலே வீற்றிருக்கும் பெருமானே, செம்மையான சொற்கள் அமைந்துள்ள அழகிய தமிழால் உன்னுடைய செம்பொன்னுக்கு ஒப்பான அன்பை பெறமாட்டேனோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.